அந்த நாட்டினுடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தான் செல்லும் பட்சத்தில் கண்டிப்பாக அவர் பாகிஸ்தானுக்கு சில அறிவுரைகளை வழங்குவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அதன் பின்னர் கூட பாகிஸ்தானினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வருவதற்கான ஏற்பாடுகள், அதாவது பாகிஸ்தானுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானினுடைய அமெரிக்காவினுடைய வெளியுறவு அமைச்சர் ரூபியோ கூட தெரிவித்திருந்தார், பாகிஸ்தான் தனது நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும், பதற்றத்தை தணிப்பதற்கு உதவ வேண்டும், மேற்கொண்டு எந்த தாக்குதல் சம்பவங்களையும் பாகிஸ்தான் நடத்த வேண்டாம் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அவர் வழங்கியிருந்தார். ஆனால் பாகிஸ்தான் அதனை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. எனவே அமெரிக்காவினுடைய கோரிக்கையும் பாகிஸ்தான் நிராகரித்து விட்டதாக தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நாளை பாகிஸ்தான் செல்வது என்பது ஒரு நல்ல பலனை தரும் என்று எதிர்பார்க்கலாம். அதற்கு பின்னதாக கூட பாகிஸ்தானினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன.